Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இரண்டாவது வசனம், தாழ்ந்த சிந்தையுள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு விலையேற பெற்ற ஒரு குணம் என்னவென்றால் தாழ்ந்த சிந்தை இருக்க வேண்டும். சில பேரை நம்ம பார்க்கும் பொழுது வெளியில பார்த்தா அவங்க ரொம்ப தாழ்மையை போல தெரிவாங்க. அவங்களுடைய அப்படியே இந்த நடக்கைகளை பார்த்தா அவங்க ரொம்ப தாழ்மை உள்ளவர்களை போல தெரிவாங்க. ஆனா சிந்தையிலே அவர்கள் பெருமை உள்ளவர்களாக இருப்பார்கள். அவருடைய சிந்தை அவர்களுக்கு தெரியும். எல்லாவற்றையும் பெருமையோடு கூட சிந்திக்கிற ஒரு காரியம். அப்படி அல்ல. தேவன் விரும்புகிற ஒரு சுபாவம் என்னவென்றால், வெளியிலே தாழ்மையாய் நாம் காட்டிவிட்டு சிந்தையிலே பெருமையோ பெருமையோடு கூட நாம் இருப்போமே ஆனால் நம்மிடத்துல ஞானம் இருக்காது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான ஒரு குணம் என்ன தெரியுமா? தாழ்ந்த சிந்தை உள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தினார். எத்தனையோ சூழ்நிலையை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் கடந்து வந்தாலும் அவர் தம்மை தாழ்த்தினதினாலே அதில் என்ன விளங்குகிறது என்றால் அவருடைய ஞானம் விளங்குகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, நீங்க எந்த வேலை பார்த்தாலும், ஒருவேளை உலக பிரகாரமான வேலை பார்த்தாலும், கர்த்தருடைய ஊழியம் செய்தாலும், நமக்குள்ளே தேவை என்ன தெரியுமா? ஆண்டவரே, உம்முடைய தாழ்ந்த சிந்தையை எனக்குள்ளாக தாங்க. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமையுள்ள எண்ணங்கள் மாறட்டும் ஆண்டவரே, எனக்குள்ள அந்த தாழ்ந்த சிந்தை தாரும். அதுதான் அவருடைய விலையேற பெற்ற குணம். அந்த தாழ்ந்த சிந்தை அல்லது அந்த தாழ்மை நமக்குள் இருக்கும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில ஞானம் தங்கும். நாம் ஞானமுள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் கிருபை தருவார். இப்படிப்பட்ட ஒரு சிந்தையை இந்த நாளில் நமக்கு ஆவியானவர் தந்து நம்மை நிரப்புவாராக. நம்மோடு கூட இருந்து அவர் நம்மை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.